கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த நாட்களில என்னுடைய ரட்சிப்பின் சாட்சியை சொல்லும்படி என் தேவன் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். என்னுடைய பெயர் செல்வராணி. நான் ஐயாவழி குடும்பத்தை சேர்ந்தவா. நான் அதை தான் நான் வழிபட்டு கொண்டு இருந்தேன். இப்படி எங்களுடைய வாழ்க்கை பெய்து கொண்டு இருந்துச்சு. என்னுடைய கணவர் அதிகமாக நல்லா குடிப்பாங்க. மற்ற பழக்கமும் அவங்க இடத்துல இருந்துச்சு. அதனால குடும்பத்துல நாளுக்கு நாள் சண்டைகள் தான் வரும். ஒரு சமாதானம் சந்தோஷம் எங்களுடைய வாழ்க்கையில இருந்தது கிடையாது. இன்னொரு பக்கம் அநேக நாள் நாங்கள் பட்டினி பசியமாக தான் நாங்கள் இருந்திருக்கோம். நல்ல துணி இருக்காது, நல்ல வீட்டில் ஒரு பொருள் இருக்காது. இப்படியாக தான் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் கடந்து வந்தோம். என்னுடைய மகனுக்கு நான் தசரா வேஷம்லாம் போட்டிருக்கேன். அதுக்கு அவ்வளோ ஒரு பக்தி வைராக்கியமாக நான் இருப்பேன். அப்படி இருந்த நாட்களில் என்னுடைய மகனுக்கு திடீரென்று நோய்வாய்ப்பட்டு அவன் படுத்த படுக்கையாக மாறிட்டான். ஆனால் நான் எங்கெல்லாமோ போனேன், என்னெல்லாமோ நான் செஞ்சு பார்த்தேன். ஆனால் எந்த பலனும்.